நான்சி, உனக்கு தர்பூசணி விதை கிடைத்ததா?
வாவ் டெட், நீ அரை தர்பூசணியை பெற்றாய். அதை நீ சமாளிக்க முடியுமா? அண்ணி முழு தர்பூசணியை வைத்திருக்கிறாள்.
யார் முதலில் தொடங்குவார்கள்?
வாங்க
டெட், தொடங்க.
பார்க்கலாம். ஓ, இது மிகவும் சுவையாகவும் சாராகவும் இருக்கிறது. நான் நிறுத்த முடியவில்லை. இது மிகவும் இனிப்பாக இருக்கிறது. நான் எவ்வளவு வேகமாக சாப்பிட முடியும் என்று நீ பார்த்தாயா? நான் முடித்துட்டேன்.
ஓ, வேண்டாம்.
அண்ணி, உன்னிடம் சில விசித்திரமான தர்பூசணி இருக்கிறது. காத்திரு, அது தர்பூசணி அல்ல, அது உள்ளே மிட்டாய் கொண்ட கேக். நீ இன்னும் அதிர்ஷ்டசாலி. நான் இப்போது இந்த மிட்டாய்களை எல்லாம் சாப்பிடப் போகிறேன். அதை உடைத்தால் எளிதாக இருக்கும். அருமை. இப்போது நான் ஒவ்வொரு மிட்டாயையும் கண்டிப்பாக சாப்பிடுவேன்.
ஆஹா, தர்பூசணிக்காய் தானே மிகவும் நல்லது. சரி, இனிப்புகளுக்கு திரும்புவோம். அவையெல்லாம் எனக்கு. ஆமாம், நீங்கள் அனைவருக்கும் நான் இதை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள மாட்டேன்.
உன்னுடையது சாப்பிடு. ஓ, ஏன் விதை? சரி, இதை முயற்சிப்போம்.
அடடே, இது அருவருப்பாக இருக்கிறது. ஆனால் எனக்கு ஒரு அற்புதமான யோசனை வந்துள்ளது.
ஒரு நிமிடம்.
என் பாட்டி எனக்கு செடிகளை எப்படி நடுவது என்று கற்றுக் கொடுத்தார். நான் ஒரு தர்பூசணி விதையை விரைவில் கையாள முடியும். எனக்கு ஒரு மண் கோடரி மற்றும் நிறைய மண் தேவை.
நான் ஒரு குழி தோண்ட போகிறேன். ஓ, மன்னிக்கவும் நண்பர்களே, அதை கவனிக்கவில்லை. சரி, மீண்டும் தோட்டப்பணிக்கு. எனவே நான் ஒரு விதையை நட்டு அதை மண்ணில் வைக்க வேண்டும். நிச்சயமாக தண்ணீரை மறக்காதீர்கள். ஆம், செடிகள் உண்மையில் அதஹ்தாஜ். மேலும் நமக்கு கொஞ்சம் பொறுமை தேவை. ஓ, என்ன நடக்கிறது? இது ஏற்கனவே வளர்கிறதா?
என்ன?
அது இவ்வளவு வேகமாக இருக்க முடியாது. வாவ், இது அற்புதம். ஓ my God, என் பாட்டி அதை இவ்வளவு வேகமாக செய்யவில்லை.
அற்புதம்.
வாவ், அது ஒரு தர்பூசணி. நான்சி, நீங்க பாத்தீங்களா? அது மிக பெரியது. எனக்கு ஒரு யோசனை வந்தது. நான் அதை ரெண்டு பாதிகளா வெட்ட போறேன். ஓ ஆம், தயார். ஓ, மிகவும் நன்றி.
ஓ, நன்றி.
கராத்தே பாடங்கள் வீணாகவில்லை. ஆனால் திரும்ப வாட்டர்மெலன். ஓ, என்ன ஒரு இனிமையான மற்றும் சாரான வாட்டர்மெலன். இது ருசியானது. Oh my, oh wow, Nancy, உனக்கு அவ்வளவு பசிக்கிறதா?
அவள் உண்மையில் அதை தாக்கிவிட்டாள். ஓ நான்சி, உனக்கு மீண்டும் சிறிது உணவு கிடைத்தது. ஆனால் டெட் அதிர்ஷ்டசாலி. வாவ் ஆனி, உன் ட்விக்ஸ் மிகவும் பெரியது. அது உன் கைகளில் அடங்கவே இல்லை. நண்பர்களே, நாம் யாருடன் தொடங்க வேண்டும்?
வாங்க.
நான்சி, நீங்களா? சரி, என் ட்விக்ஸ் சிறியதாக இருக்கலாம், ஆனால் அது மிகவும் சுவையாக இருக்கிறது என்று நினைக்கிறேன். நான் உங்களுக்கு நிரூபிக்கிறேன்.
ஓ, என்னை நகைக்காதீர்கள். எனக்கு எல்லாவற்றிலும் மிக சுவையான ட்விக்ஸ் உள்ளது.
ஓ, இது ரொம்பவும் சுவையா இருக்குது. சுவையா இருக்குது. நான் சிறிய துண்டுகளை சாப்பிடுவேன். நீங்கள் என்னை காத்திருக்க வேண்டாம்.
ஓ ஆம், அற்புதம். ஆம், நாங்கள் உன்னை காத்திருக்கிறோம் நான்சி. அவசரப்பட வேண்டாம்.
ஓ டெட், நீ சரியா இருக்கியா? நான்சி இன்னும் சாப்பிடுகிறாளா? போகலாம் டெட். ஓ, நான் இந்த பெரியதை நான்சி விட வேகமாக சமாளிக்கிறேன். இந்த ட்விக்ஸ் மந்திரமாய் தெரிகிறது மற்றும் இதன் வாசனை அருமையாக இருக்கிறது. இதை முயற்சிப்போம்.
ரொம்ப சுவையாக இருக்கிறது. இன்னும் நிறைய இருக்கிறது. நான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறேன். இன்னும் கொஞ்சம். ஒரு குச்சியை நீக்கிட்டேன்.
நான்சி இன்னும் சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறாள். இரண்டாவது ஒன்றும். நான் அதை இப்போது சாப்பிடுவேன்.
அதுதான். வாவ் ஆனி, நீ ஜிராஃப் போல இருக்கிறாய். உன் கழுத்து மிகவும் நீளமாகிவிட்டது.
நீங்களும் உங்களுடைய முயற்சிக்க விரும்புகிறீர்களா?
பயிற்று சுலபம். பேக்கேஜிங்கை அகற்றிவிட்டேன் மற்றும் எனக்கு ஒரு யோசனை வந்தது. பாருங்கள், நான் இப்போது ஒரு புலி. என்னை பார்த்து ஏன் சிரிக்கிறீர்கள்? நான் உங்களுக்கு மிகவும் பயமுறுத்துகிறேனா?
டெட், விளையாடாத, சாப்பிட.
ஓ சரி, நீங்கள் இன்னும் மரியாதையாக இருக்க முடியாது. எனினும் எனக்கு இது பிடிக்கும். என் பிடித்த மிட்டாய். நான் நன்றாக இருக்கிறேன்.
ருசியாக இருக்கிறது.
அடுத்தது என்ன?
வாவ், இவை ஜூசி டிராப் காண்டிகள் புளிப்பு ஜாமுடன். டெடிடம் ஒரு சிறிய பாக்கெட் உள்ளது. ஆனால் கவலைப்படாதே, அணியிடம் ஒரு பிரம்மாண்டமான பாக்கெட் உள்ளது. இது மிகவும் சுவையாக உள்ளது. அனி, உனக்கு அதிர்ஷ்டம். இது ஒரு பெரிய பாக்கெட். இது இருப்பதை நான் கூட அறியவில்லை. டெட், நீ முதலில் தொடங்கு.
சரி, ஒரு சிறிய பாக்கெட். ஆனால் அதனால் என்ன? சுவை எந்த விதத்திலும் மாறாது. நான் உங்களுக்கு அதை நிரூபிக்க முயற்சிக்கிறேன். சரி, இப்படி ஒரு குழந்தை. இப்போது நாம் கண்டிய ஜாமுடன் பூசுவோம். அதை முயற்சிப்போம்.
சுவையாக இருக்கிறது, ஆனால்
போதவில்லை. அன்னி, உன் முறை. அதுதான் சரி. எனக்கு மிகவும் பிடிக்கும். இந்த மிட்டாயை எடுத்து விடலாம். எத்தனை இருக்கின்றன? எனக்கு ஒரு யோசனை வந்தது. எல்லா இனிப்புகளையும் ஒரு பாம்பாக வைத்து இனிப்பு ஜாம் ஊற்றுவேன்.
இது புளிப்பா இருக்கும். வா வா, அப்படியே போகலாம்.
சரியானது.
நீ அதை முயற்சிக்க விரும்புகிறாயா? இல்லை, இது எனது மட்டும். நான் பகிர்ந்து கொள்ள மாட்டேன். இது மிகவும் சுவையாக இருக்கிறது.
ஓ, எனக்கும் கொஞ்சம் வேண்டும்.
எனக்கு ஒரு யோசனை இருக்கிறது.
வாவ், மிகவும் சுவையாக இருக்கிறது. என்ன என்ன?
அம் உம் அம் நான் எதுவும் செய்யவில்லை.
ஓ சரி.
இங்கே உன் பொருள். டெட், நீ சரியா?
ஆம், நீ எதையும் திருடக்கூடாது.
வாவ், இது அற்புதமாக இருக்கிறது. இந்த பெரிய மிட்டாய், இது எனக்கு சரியான அளவு.
ஓ, ஆம்.
ஆமாம், ஹா ஹா.
ஓ ஆஃப்டெட், எனக்கு மன்னிக்கவும். புளிப்பு ஜாம் பற்றி என்ன? வாவ், இது மிகவும் பெரியதாக இருக்கிறது. இதை போடுவோம். ஓ, எனக்கு எல்லா புளிப்பு சுவையும் பிடிக்கும். தயார். சரி, சாப்பிட ஆரம்பிப்போம். என் வாயில நீர் ஊறுகிறது. ஓ, இது மிகவும் சுவையாக இருக்கிறது.
எனக்கு இது ரொம்ப பிடிக்கும்.
ஓ, நீங்கள் எல்லாம் உயிரோடு இருக்கிறீர்களா? பெரிய பேக்கேஜிலிருந்து அதை எடுக்க இது மிகவும் கடினமா?
இது என் மிட்டாய். அதை பற்றி யோசிக்க கூடாது.
ருசியானது.
ஓ கடவுளே, நீ என்னை இப்படி பயமுறுத்துகிறாய். ஓ இல்ல.
அனி, நீ உயிரோடு இருக்கிறாயா? உங்கள் தலைக்கு இனிப்பு பிடிக்கிறதா நண்பர்களே?
1, 2, 3. நேரம் முடிந்தது. பெண்களே, வாவ், எனக்கு பீட்சா இருக்கிறது. எனக்கும், ஆனால் உறைந்தது. அது இல்லை.
வாவ், அது தங்க பிரீமியம் பீட்சா தானா? வாவ், இப்போதே அதை முயற்சிக்க விரும்புகிறேன். ஓம், அதில் என்ன இருக்கிறது? சில ஷெல்கள் மற்றும் அது என்ன மாதிரியானது? வேண்டாம், நான் அவற்றை அகற்ற விரும்புகிறேன். பிளாக்.
சரி, இப்படி கொஞ்சம் நல்லது. ஓ பெண்களே, நான் மன்னிக்கவும்.
சரி, நான் முயற்சி செய்கிறேன். இது கொஞ்சம் விசித்திரமாக இருக்கிறது. இந்த தங்கம் சுவையற்றது மற்றும் சீஸ் மிகவும் நாற்றமுடையது. அடடா. மொத்தைய முயற்சிப்போம்.
இது உண்மையில் சரிதான். ஆம், அருமை. சரி, மீதிய குப்பையில் போடுங்கள். நான் வெறும் துண்டுகளை சாப்பிடுவேன். அவரை சாண்ட்விச்சாக செய்து சாப்பிடுவேன். அது நல்லது.
நான் முடித்துவிட்டேன். ஓ, உங்கள் முறை பெண்களே. சரி. ஓ, அது எனது பிடித்த பெப்பரோனி. வாவ், அந்த இழுக்கும் சீஸ். அது மிகவும் நல்லது. நான் ஓட்டை சாப்பிட மாட்டேன், அதனால் மேலும் நிரப்ப முடியும். ருசியானது. எனக்கு பீட்சா மிகவும் பிடிக்கும். எனக்கு எல்லாமே ஒரே நேரத்தில் வேண்டும். நான் அதை ஒரு சாண்ட்விச்சாக போடுவேன்.
மற்றும் ஓரம் அகற்றவும்.
ஆம் ஆனி, நீ கேட்டிருந்தால் போதுமானது. சரி, என் 4 மாடி பீட்சா என்னை காத்திருக்கிறது. வாவ், அது எப்படியோ பொருந்துகிறது. சரி, அதுவே.
உன் முறை கிரீஸ். இந்த ரொட்டியை எப்படி சாப்பிடுவது?
உங்க விருப்பப்படி எடுத்துக்கொள்ளுங்கள் பெண்களே.
நான் ஒரு சமையல்காரர் தேவை. அருமை, அதை பற்றி ஏதாவது செய்யுங்கள்.
உடனே அம்மணி, என் சூப்பர் கிரில் அதை உடனே சூடாக்கிவிடும்.
வாவ்.
அப்படியா? என்ன நினைத்தீர்கள்?
அப்படியா? தயாராகிவிட்டதா?
சிறப்பு. இதை முயற்சிப்போம். ஏழைகளுக்கான உன் உணவு. உண்மையில் இதை துண்டுகளாக வெட்டப் போகிறேன். குகை மனிதன் போல சாப்பிடப் போவதில்லை.
அட, என்ன கொடுமை!
என்னால் நீங்கள் சிரிக்கிறீர்கள் பெண்களே, இது அருவருப்பு.
நிறுத்து, நான் முதலில் இருக்க விரும்புகிறேன்.
ஓ, வெறும் மக்கரோனியா?
அப்படியா? ஏன் இல்லை? நான் அதை முயற்சிக்கிறேன்.
உண்மையில் ஏதோ ஒன்று குறைகிறது.
அதுதான், கேட்சப் எல்லாவற்றையும் சரி செய்யும்.
மேலும் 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 கிறிஸிடம் நீங்கள் எதையும் புரிந்து கொள்ளவில்லை என்று சொல்லுங்கள். இப்போது என் முள் மீது மேலும் எடுப்பேன். ஓ ஆம், அதுதான் உங்களுக்கு தேவை. இது நிஜமாகவே சுவையாக உள்ளது. எனக்கு மேலும் வேண்டும்.
நீங்க என்ன பாக்குறீங்க? உங்கத திறக்கவும். சரி, அது என்ன? நான்சி, நீ என்ன நினைக்கிறாய்?
என்ன? இது ஒரு உணவக உணவு. மேலும் எனக்கு ஒரு கோப்பையில் நூடுல்ஸ் இருக்கின்றன.
அண்ணி, நீ என்ன செய்கிறாய்? இந்த பாஸ்தாவை சாப்பிட உனக்கு தகுதியில்லை. ஓ, ஒரு யோசனை. ஹே அண்ணி, நான் உனக்கு பணம் கொடுக்கிறேன். நாம் உணவை மாற்றிக்கொள்வோம்.
நல்ல பெண். இறுதியாக எனக்கு ஏற்ற ஒரு உணவு. எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் போல. சரி, பெண்கள் கவனக்குறைவாக இருக்கும்போது நான் பணத்தை எனக்காக எடுத்துக்கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். யாரும் எதையும் பார்க்கவில்லை.
இப்போ நான் தொடங்குகிறேன். இல்லை, நான் தொடங்குவேன். இல்லை பெண்களே, நான் தொடங்குகிறேன். என்ன? இவை என்னவென்றாலும் என்ன? கடவுளே,
எப்படி செய்யப்பட்டது? ஓ, அதை எனக்கு இங்கே கொடு, நான் உனக்கு காட்டுகிறேன்.
நீங்க பையை திறந்து அதை கொதிக்கும் நீரில் ஊற்றுங்கள்.
அதற்கு பிறகு அதை கிளற வேண்டும். காபி தயாராகிவிட்டது. வாலா!
காஃபி? இது காஃபியா? இது பார்க்க அருவருப்பாக இருக்கிறது. ஆனால் சுவை இன்னும் மோசமாக இருக்கிறது. நிறுத்துங்கள் சிரிப்பதை பெண்களே, அது அருவருப்பான பிசின்.
ஒரு யோசனை. அங்கே என்ன இருக்கிறது?
என்ன?
ஏன் எப்படியோ அதை குடித்து விட்டேன். ஐயோ, அருவருப்பாக இருக்கிறது.
பரம சபாவம்.
நான் அடுத்தவன். ஸ்டார்பக்ஸ் காபி, ஹூரே, எவ்வளவு சுவையாக இருக்கிறது. மூடியை எடுக்கவும். அவ்வளவு கிரீம் எவ்வளவு இருக்கிறது? ஏன் இது இவ்வளவு சீக்கிரம் முடிந்தது? அண்ணி.
சர, வாவ், இது ஒரு ஷெட். ஓ, சர்க்கரை. எனக்கு சர்க்கரை ரொம்ப பிடிக்கும்.
ஓ லாலா.
நல்லது. ஓ, என்ன பெரிய நாப்கின். என் மூக்குக்காக மட்டும். உம்மானி, உன்னிடம் ஏதோ தொங்கிக் கொண்டிருக்கிறது. ஓ ஓ, ஒரு நீண்ட சளி.
ஓ இல்ல.
அன்னி கடிக்கும்போது இது என்ன? உக் உக் ஆ சு. ஓ, என்ன நொய்யம்! இது காஃபி போல தெரிகிறது. சுவையாக மணக்கிறது. நான் இதை முயற்சிக்கிறேன். சரி, அருமையான காஃபி. இதுதான் உங்களுக்கு தேவை.
ஏன் நீங்க எதுக்கு சிரிக்கிறீங்க?
என் பற்கள் கொப்பளிக்க தண்ணீர் இருப்பது நல்லது. அது நல்லதா?
ஹே பெண்களே, அதை வாங்க போகலாம்.
வாவ், என்ன பெரிய பர்கர்! நான் இப்போதே அதை சாப்பிடுவேன்.
சிறிய வகை பர்கர்.
சரி, இறுதியாக அதுதான் எனக்கு பிடிக்கும். ஆமாம் நான்சி, எடுத்து மென்று விடு. என்ன சத்தம் அது? ஆனி, நீ காட்டு மிராண்டி போல சாப்பிடுவாய். அது வெட்கக்கேடாக இருக்கும். பாருங்கள், இது மிகவும் சுவையாக இருக்கிறது. ஓ ஆப்ஸ்.
இல்ல.
சரி, என்ன இது நடக்குது? நீ நல்லா சாப்பிடு.
அக்கர் போலவே தெரியவில்லை. இது என்ன மடையான் இறைச்சி? ஒரு யோசனை. கேட்சப் மற்றும் மஸ்டர்ட் எல்லாவற்றையும் சரி செய்யும்.
இப்போது பனுடன் மூடி அதை சாப்பிடலாம்.
மோசமில்லை. சாஸ் எந்த உணவையும் காப்பாற்ற முடியும்.
எனக்கு இது இன்னும் அருவருப்பாக இருக்கிறது என்று தோன்றுகிறது. ஆனால் எனக்கு தெரியும். வெயிட்டர், நன்றி. இப்போது போய்விடு.
சரி.
சரி, கையுறை இல்லாம பர்கரை சாப்பிட முடியாது.
அம்மாவிடம் வா குழந்தை. ஓஹா, இதுதான் எனக்கு புரிகிறது. உண்மையான உணவு. நான் சீமென்று கொண்டிருக்கையில் எந்த அமைதியும். ஓ, என் வயிறு மகிழ்ச்சி அடைகிறது.
நான் செய்ய கொண்டிருக்கையில் சுவையா இருக்குது. என் உதடுகளிலிருந்து சாசை நீக்குகிறேன். கையுறைகளை கழற்றுகிறேன். ஆம் பெண்களே, உங்களுக்காக எனக்கு கூட வருத்தமாக இருக்கிறது.
நான் பசியால் வாடுவேனா? அருமை. ஓ, கடையில் வாங்கிய டோனட். எனக்கு அவை பிடிக்கும். ருசியானது.
பார்ப்போம் பெண்களே, இது அற்புதமாக இருக்கிறது.
யானி, என்னை பார்த்துக் கொண்டிருக்கிறாய்?
என்ன?
அப்படியே.
ஓ, சாதாரண டோனட். இது பயமில்லை. வெயிட்டர், எனக்கு என் கத்தி முள் வேண்டும்.
வணக்கம்.
சரி, நான் ஒரு சிறிய துண்டை வெட்டுவேன். பன்றியாய் சிக்கிக்கொள்ள விரும்பவில்லை.
சுத்தமாக.
சரி.
வாவ், இது மிகவும் சுவையாக இருக்கிறது. மரியாதை பற்றி எனக்கு கவலை இல்லை. நான் இதை இப்போதே சாப்பிட விரும்புகிறேன். அருமை.
மன்னிக்கவும் பெண்களே, ஆனால் இது ஒரு மகிழ்ச்சி. நீ எதை சொன்னாலும் சரி கிறிஸ். வாவ், இது ஒரு பொன் டோனட். அதுதான் உங்களுக்கு தேவை.
நான் இதுவரை சுவைத்ததிலேயே இது மிகவும் சுவையானது. என்ன அற்புதமான சுவை! இது உண்மையான மகிழ்ச்சி.